மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு thuglak ramesh அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம். ஏன் sengottaiyan அவர்களுக்கு இவ்வளோ ஆஹ் அழுத்தங்களை கொடுக்கணும், ஒதுக்கணும்?
வெளியே போகாமல் உறுதியாக செல்வி ஜெயலலிதா பக்கம் நின்றவர் திரு sengottaiyan. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்று விரும்பியவர்களில் திரு sengottaiyanும் ஒருவர். கட்சி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்கும், அது தேவையா என்று யோசிக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அவர்களிடமும் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் என் விமர்சனம். எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தமாக யதார்த்த நிலையை உணர வைக்காவிட்டால் இந்த கூட்டணி தோல்வியடையும். சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் நான் தான், இதுக்கு இன்னொருத்தர் எதிராக வரக்கூடாது, அதனால நான் லீடரா இருக்கேன். கட்சி தோத்துதா பரவாயில்ல, நான் லீடரா இருக்கேன். இவர்கள் விஜய் பக்கம் போவார்களா என்றால் அது ஒரு வாய்ப்பு, அவர்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கிறது.
உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதிமுகவுல தான் தொடருவேன் அப்படின்னாரு. ஆனா இந்த முறை ஒருவேளை திமுகவிற்கு போக அவர் முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்னு பேச்சுகள்லாம் அடிபடுது.
பாரதிய ஜனதா எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் செய்துவிட்டு ஓபிஎஸ்ஐ ரோப்பின் செய்து கொள்ளலாம் இந்த அலையன்ஸ்ல என்று நினைக்கிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைமைக்கு மகிழ்ச்சிங்க சார். ஆஹ் ஐந்தாம் தேதி பேசுறேன் அப்படின்னு சொல்லி sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்காரு. செய்தியாளர்கள் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி தொடர்ந்து அவர்கிட்ட பல கேள்விகள் எழுப்புறாங்க. ஆஹ் அதிமுக தலைமை மீது அதிருப்தியில இருக்கீங்களா? ஆஹ் உங்களை ஒதுக்குறதா நினைக்கிறீங்களா? திமுக கூட்டணிக்கு போக போறீங்களா? விஜயோட கைகோக்க போறீங்களா? அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. எந்த கேள்விகளுக்குமே அவர் பதில் சொல்லல. பொறுத்திருங்க, ஐந்தாம் தேதி எல்லாத்திற்குமான பதிலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன முடிவெடுத்து இரண்டாவது முறையாக ஒரு அதிருப்தியை பதிவு பண்றார்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளில் திரு sengottaiyan குறிப்பிடத்தக்கவர். ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் என்று எடுத்துக்கொண்டால் திரு பொன்னையன் அவர்கள், திரு செம்பலை, திரு தமிழ்மகன் ஹுசேன், அதன் பிறகு திரு sengottaiyan, திரு நத்தம் விஸ்வநாதன் போன்ற இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறார்கள்.
ம். ஆமா.
ஒரு ஏழு எட்டு பேர் தான் ஆரம்ப காலத்திலிருந்து அதிமுக வரலாற்றோடு தொடர்புடையவர்கள், பயணிப்பவர்கள்.
ம். தொடர்ந்து பயணிக்கக்கூடிய.
அதுவும் திரு sengottaiyan அவர்கள் அதிமுக சந்தித்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சத்தியமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்றார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் தொடர்ந்து ஓரிரு முறை நீங்களாக கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் அவர் வென்று வருகிறார்.
ம்.
ஆகவே ஒரு செல்வாக்கான தலைவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோடு அவருக்கு நல்ல அறிமுகம் உண்டு. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக திகழ்ந்தவர்.
ம்.
அதிமுகவுடைய ஏற்ற இறக்கங்களிலும் சரி, அவருடைய சோதனை காலங்களிலும் சரி, தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகளின் போதும் சரி, தடம் மாறாமல் தடுமாறாமல் இருந்தவர் திரு sengottaiyan.
ம்.
அதாவது அதிமுகவிற்கு வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் சோதனை ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் அதிமுகவுக்கு சோதனை ஏற்பட்டிருக்கிறது ஆட்சியை இழந்த போது. அதற்கு முன்பு ஜா ஜே என்று ஏற்பட்ட போது இருந்த சோதனை வேறு.
ம். இரண்டு அணிகள்.
அதன் பிறகு எல்லோரும் ஒன்றிணைந்தார்கள். தொண்ணூத்தாறில் ஆட்சியை இழந்தவுடன் சில பேர் அதிமுகவை விட்டு ஒதுங்கினார்கள்.
<coughs> ம்.
ஈவன் திரு எஸ்டிஎஸ் அவர்கள் கூட வெளியே போனார் இரண்டாவது முறையாக. அதே போல திரு கண்ணப்பன், திரு முத்துசாமி, திரு திருநாவுக்கரசர் போன்றவர்களெல்லாம் வெளியேறி செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு அணியை கட்டமைத்தார்கள்.
ம்.
பிறகு அந்த அணி மக்களால் நிராகரிக்கப்படவே மறுபடியும் திரும்பவும் அதிமுகவில் செல்வி ஜெயலலிதாவுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
இப்படிப்பட்ட காலங்களில் கூட வெளியே போகாமல் உறுதியாக செல்வி ஜெயலலிதா பக்கம் நின்றவர் திரு sengottaiyan.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் எல்லோருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாது. கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்று விரும்பியவர்களில் திரு sengottaiyanும் ஒருவர்.
ம்.
அதுபோல சென்னை மாநகர மேயராக இருந்த திரு சைதை துரைசாமி அவர்கள் அரசியலிருந்து சிறிது காலம் அதிமுகவில் இருந்து விலக்கப்பட்டு அல்லது ஒதுங்கி இருந்த நேரத்தில் அவரையும் திமுகவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவரும் தடம் மாறாமல் உறுதியாக அதிமுகவில் பயணித்தார்.
ம்.
அப்படி பயணித்த திரு sengottaiyan அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அதிமுகவுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்திய நிலையில், அதாவது ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்தது, பனிரெண்டு தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு சென்றது, பதிமூணாவது தொகுதியாக கன்னியாகுமரி தொகுதியில் அதிமுக நாலாவது இடத்திற்கு போனது.
டெபாசிட் எல்லாம்.
இந்த நிலை ஏற்பட்ட நிலையில் அதிமுகவை சேர்ந்த சில நண்பர்கள் ஒன்றாக கூடி பேசி முன்னணி தலைவர்கள் இது ஏன் என்று சிந்திக்க வேண்டும். முதலில் இந்த ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்ததற்கு ஒரு காரணம் திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன் ஆகிய இருவரையும் ஒதுக்கியதால், திருமதி சசிகலா இவர்களை ஒதுக்கி வைத்து செயல்பட்டதால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு விரோதமாக அவர்களை அலட்சியப்படுத்தி விட்டதாக ஒரு எண்ணம் தோன்றி இருக்கிறது.
ம்.
ஆகவே முதலில் அவர்களை சேர்த்துக் கொள்வோம்.
ம்.
பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு காரணமாக முத்தரையர்கள் மற்றும் தேவர் சமூகத்தினர் மத்தியில் அதிமுக மீது கடும் அதிருப்தி எழுந்தது. அது தவிர திரு ஓபிஎஸ் ஒதுக்கப்பட்டார். அவர் மறவர் சமூகத்தின் முக்கிய முகமாக பார்க்கப்படுபவர்.
ம்.
திருமதி சசிகலா அவர்கள் கள்ளர் சமூகத்தின் மிக முக்கியமாக பார்க்கப்படுபவர். பொதுவாகவே தேவர் சமூகத்தினர் அவர் வந்து செல்வி ஜெயலலிதா காலத்தில் அவருக்கு கிடைத்த முக்கியத்துவம் என்பது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது. ஆகவே இந்த புறக்காரணிகளையும் சேர்த்து அதிமுக ஒன்றுபட வேண்டும். திரு ஓபிஎஸ் பக்கம் போயிருக்கிறார்கள், டிடிவி பக்கம் போயிருக்கிறார்கள் அதிமுகவில் பயணித்தவர்கள்.
ம்.
அவர்கள் வாங்கிய வாக்கு அதிமுக ஆதரவு வாக்குகளைத்தான் வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை திரும்ப கட்சிக்குள் கொண்டு வருவோம் என்று ஆறு பேர், ஆறு முன்னணி தலைவர்கள், அதில் திரு நத்தம் விஸ்வநாதன், திரு sengottaiyan, Thiru Thangamani, Thiru Velumani, Thiru K P Anbazhagan, Thiru C V Shanmugam உட்பட ஆறு பேர் போய் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் சேலத்திலே அவருடைய வீட்டிலே சந்தித்து இரண்டு மணி நேரம் விவாதித்தார்கள்.
ம்.
எவ்வளவோ எடுத்துக்கூறியும் திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுத்து விட்டார். இந்த ஆறு பேரிடமும் திரு sengottaiyan யை தவிர்த்த மற்ற ஐந்து பேரிடமும் இது பற்றி உரையாடி இதை போய் பொதுச் செயலாளரிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னவர் திரு sengottaiyan என்று திரு எடப்பாடி பழனிசாமி கருதுகிறார். அவர்தான் இந்த முன்னெடுப்புக்கு காரணமானவர் என்று கருதி அதன் பிறகு அவரை ஒதுக்க ஆரம்பித்தார்.
இதுதான் ரீசன். ஓகே.
அவரே கட்சி சம்பந்தமாக எந்த விஷயத்திலும் கலந்து பேசுவதில்லை. பொதுவாகவே அவர் யாருடனும் கலந்து பேசுவதில்லை திரு எடப்பாடி பழனிசாமி. அது ஒரு முக்கியமான குறைபாடு.
ம்.
திரு எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய போது அவர் பக்கத்திலே நாஞ்சில் மனோகரன் இருந்தார்.
ம்.
ஸோ பின்னாளில் பண்ருட்டி ராமச்சந்திரன் சேருகிறார். ஆரம்பத்தில் Nanjil Manoharan, R M Veerappan, S T Somasundaram ஆகியோருடன் எம்ஜிஆர் பல விஷயங்கள் சம்பந்தமாக கலந்து பேசுவார்.
ம்.
அந்த ஒரு வழக்கத்தை வைத்திருந்தார்.
இல்ல, இப்போ வேலுமணி, ஆஹ் தங்கமணி ஆகட்டும், இல்ல கே பி முனுசாமி போன்றவர்கள்லாம் உடனே தானே பயணிக்கிறாங்க.
இல்லை திரு வேலுமணியும் திரு வேலுமணியும் திரு கே பி முனுசாமியும் எடப்பாடி பழனிசாமியோடு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது உண்மை.
sengottaiyan அவர்கள் தானே ஒதுங்கி. ம்.
திரு தங்கமணி ஒதுக்கப்பட்டு விட்டார். நான் அதற்கு பிறகு வருகிறேன். ஆகவே அந்த கலந்து பேசுகிற வழக்கம் திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் இருந்தது. பிறகு செல்வி ஜெயலலிதா காலத்திலும் வந்தது, அதே வழக்கம் இருந்தது. எண்பத்தொன்பது காலகட்டத்தில் ஒரு நாலைந்து பேர், தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் ஒரு நாலைந்து பேர், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஐந்தாறு பேருடன் கலந்து பேசுகிற வழக்கம் இருந்தது.
ம். ம்.
அந்த ஐந்தாறு பேர் மாறிக்கொண்டே இருப்பார்கள்.
ம்.
ஸோ அந்த வழக்கமே இப்போது in not in practice, which is not a healthy tradition. அது வந்து ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையே கிடையாது. நீங்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் ஒரு கட்சி தலைவர் தான் முடிவெடுப்பார், கலைஞர் தான் முடிவெடுப்பார், எம்ஜிஆர் தான் முடிவெடுப்பார். ஆனால் கலந்து பேசுகிற வழக்கம் என்பது ஒரு கட்சியில் ஆரோக்கியமான அணுகுமுறை. கலைஞர் பேராசிரியருடன் கலந்து பேசுவார், வேறு திரு கோசி மணியுடன் பேசுவார், வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களுடன் பேசுவார். அந்த அணுகுமுறை என்பது திரு எடப்பாடி பழனிசாமியிடம் டோட்டலி மிஸ்ஸிங். அவர் கூட்டுகிற அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தோடு சரி, பிறகு வீட்டிலே சந்தித்து பேசி இவர்களாக முன்னெடுக்க வேண்டும், அவராக கூப்பிட மாட்டார்.
ம்.
இப்படி ஒரு வழக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி சம்பந்தமாக இந்த ஆறு பேர் போய்விட்டு பேசி வந்த பிறகு வெளிப்படையாக அப்பட்டமாக தெரிகிற வகையில் திரு செங்கோட்டையனை ஒதுக்கினார்.
ம்.
அதே போல திரு தங்கமணி அவர்களை கண்டுகொள்வதில்லை. அவர் வேலுமணி சி வி வேலுமணியையும் அவர் முனுசாமியும் கலந்து பேசுவதில்லை. அவர்கள் இருவருக்கும் இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் பண்ணுவாரோ என்னமோ எனக்கு தெரியாது, நான் அப்படித்தான் கேள்விப்படுகிறேன். ஆகவே இது வந்து ஒரு ஹெல்த்தி பிராக்டிஸாக இல்லை. அவர் தான் எடுப்பதுதான் முடிவு என்று இருக்கிறார் பல விஷயங்கள்ல. இது தவிர என்ன நடந்தது என்றால், அவரை ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல், குதிரை கீழே தள்ளியது மட்டுமல்லாமல் குழியையும் பறித்த கதையாக திரு செங்கோட்டையனை மேலும் புண்படுத்தும் விதமாக ஈரோடு மாவட்டத்தில், அவர் சார்ந்த மாவட்டத்தில் அவருக்கு எதிராக இருப்பவர்களை கொம்பு சீவி விடுகிற வேலையை திரு எடப்பாடி பழனிசாமி செய்தார் என்று திரு எடப்பா திரு செங்கோட்டையனோடு பயணிக்கிற நண்பர்கள் என்னிடம் தெரிவிக்கிறார்கள்.
ம்.
அந்த மாவட்டத்தில் உள்குத்து அரசியல், உள்ளடை அரசியல் இதை செய்கிற வேலையையும் திரு எடப்பாடி பழனிசாமி பார்த்திருக்கிறார்.
இல்ல, இப்போ ஏன் sengottaiyan அவர்களுக்கு இவ்வளோ ஆஹ் அழுத்தங்களை கொடுக்கணும், ஒதுக்கணும் அப்படிங்கிறதுதான்.
முழுவதும் முழுவதும் துதிபாடிகளாக தன்னை சுற்றி இருப்பவர்கள் இருக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூடுகிற அந்த அந்த அமைப்பு என்பது எப்படி ஆகிவிட்டது என்றால், துதிபாடிகளின் சபா மண்டபமாக மாறி அது வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் நடைபெறும் இடமாக இல்லை.
ம்.
விலகி அண்மையில் விலகிய அன்வர் ராஜா அவர்கள், அவர் ஒரு அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்து பாரதிய ஜனதாவுடன் சேருவதை பற்றியோ, அவரும் கூட இந்த ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை தான் கொண்டிருந்தார்.
ம்.
என்னிடத்திலேயே அவர் பேசியிருக்கிறார். ராமநாதபுரம், அவர் சார்ந்த ராமநாதபுரம் பகுதியிலே திரு இட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியிலே தான் போட்டியிட்டார்.
ம்.
அந்த தேர்தல் சமயத்திலும் நான் அவரை சந்தித்தேன், தேர்தலுக்கு பிறகும் நான் அவரை சந்தித்தேன் திரு அன்வர் ராஜா அவர்களை.
ம்.
அவர் சொன்னார், முக்குலத்தோர் ஓட்டு மொத்தமாக பன்னீர்செல்வத்துக்கு போய்விட்டது, அதனால்தான் அதிமுக அங்கு டெபாசிட்டை பறிகொடுத்தது. மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பெருமளவுக்கு அவருக்குத்தான் வாக்களித்தார்கள். ஆகவே சமூக ரீதியில் அவருக்கு ஆதரவு திரண்டது. ஆனால் சின்னம் புதிய சின்னம், அதனால் அவர் தோல்வியடைய நேர்ந்தது.
ஆமா.
ஆனால் ஆனால் சின்னம் புதிய சின்னமாக இருந்தாலும் புகழ்பெற்ற சின்னமான இரட்டை இலை டெபாசிட்டை பறிகொடுத்தது. அதுதான் நாம் கவனிக்கத்தக்கது.
ம்.
அம்மா அவர்கள் நின்று வென்ற, அதே போல எம்ஜிஆர் அவர்கள் வென்ற மாவட்டமான தேனி மாவட்டத்தில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னம் பின்னுக்கு போகிறது என்று சொன்னால் அப்ப என்ன அறிகுறி இது?
ம்.
ஆகவே கட்சி எங்கேயோ கோளாறு இருக்கிறது, அந்த கோளாறை சரி செய்ய வேண்டும் என்பது உள்ளே இருப்பவர்களுடைய பார்வை.
ஓகே.
அந்த கோளாறை சரி செய்வதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை.
ம்.
இந்த விஷயங்களைத்தான் திரு sengottaiyan ஐந்தாம் தேதி பேசப்போகிறார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். இல்ல, இவ்ளோ முரண்கள் எல்லாருக்குமே அதிமுகவுல வெளிப்படையாக பேசக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு முறை அதிருப்தியை வெளிப்படுத்தினார் திரு sengottaiyan அவர்களே. அந்த முறை கூட பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. ஆனா ஆஹ் அப்படியே மௌனமா தான் அதை கடந்தார். அதற்கு பிறகு சட்டமன்றத்துல எல்லாம் போய் தனியா சந்திச்சு சபாநாயகர் எல்லாம் பேசினாரு. எதிர்பார்ப்பு எழுந்தது, என்ன சொல்ல போறார் அப்படின்னு. அப்புறம் அப்படியே கடந்து போயிட்டார். இந்த முறையும் அந்த எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. விமர்சகர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, அவங்களை போன்றவர்கள்லாம் ஒரு sengottaiyan இல்ல பல செங்கோட்டையன்கள் இருக்காங்க அதிமுகவுல, ஏன் வந்து ஒற்றுமையா இணைந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு போர்க்கொடியை உயர்த்த மாட்டேங்கிறாங்க? போர்க்கொடித்து அது அந்த விஷயத்துல அவங்களால ஏன் வெற்றி பெற முடியல எடப்பாடி அவர்களை எதிர்த்து?
நான் நான் நேற்றைய தினம் அளித்த ஒரு நேர்காணல்களில் நேர்காணலில் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை நீங்கள் மேற்கோள் காட்டி சொன்னீங்க, ஒரு sengottaiyan அல்ல பல செங்கோட்டையன்கள் இருக்கிறார்கள்.
ம், ம்.
நான் அதை மறுக்கவில்லை, நிச்சயமாகவே இருக்கிறார்கள்.
ம், ம்.
நான் அதை ஏதோ மேலோட்டமாக சொல்லவில்லை, பலரோடு தொடர்பில் இருக்கிறவன் என்கிற முறையிலே சொல்லுகிறேன்.
ம்.
இதே கருத்தை திரு sengottaiyan என்ன கருத்தை கொண்டிருக்கிறார்களோ, அந்த ஆறு பேர் என்ன கருத்தை கொண்டிருக்கிறார்களோ, அந்த ஆறு பேரை போலவே வேறு மூன்று நான்கு மாவட்ட செயலாளர்களும் என்னிடத்திலே பேசும்போது சொன்னார்கள், கட்சி வலிமை பெற வேண்டும் என்றால் ஒரு வலிமையான கூட்டணி தேவை.
ம்.
அதற்கு முதற்கட்டமாக கட்சியில் இருப்பவர்களை பிரிந்திருப்பவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும்.
ம்.
எந்த காரணம் கொண்டும் ஓபிஎஸ் டிடிவி வெளியே இருந்தால் மறுபடியும் ஓட்டுச்சிதறல் தான் ஏற்படும். இப்போது புதிதாக விஜய் என்கிற ஒரு சக்தி வேறு வந்திருக்கிறார். தப்பித்தவறி இவர்கள் அந்த பக்கம் போய்விட்டால் எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் ஓட்டை கொஞ்சம் பேர் இழுத்து கொண்டு போய்விடுவார்கள்.
ம்.
விஜயும் அதிமுக ஓட்டைத்தான் குறிவைக்கிறார், எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்துகிறார், அது தனி விஷயம்.
ஆமா.
ஆனால் விஜய் பக்கம் போகலாம் என்கிற சிந்தனை அதிமுகவுக்குள் உருவாகிவிடும். இவர்கள் போனால் ஃபாலோ சூட், இவரை பின்பற்றி நாம் போவோம், அண்ணன் வழிகாட்டி விட்டார், நாம் பின்னாலேயே போவோம் என்று புறப்பட்டு விடுவார். ஆகவேதான் நான் சொன்னேன், இந்த அதிருப்தி குரல் என்பது கட்சிக்குள் அதிகமாக இருக்கிறது.
ம்.
என்ன பிரச்சனை? நீங்கள் கேட்டதுதான் சரியான புள்ளி. ஏன் இதை ஒன்றுபட்டு எல்லோரிடம் போய் சொல்ல மா சொல்லாம மறுக்கிறார்கள்? இதுதான் எனக்கும் இருக்கும் கேள்வி.
ம்.
இதைத்தான் நான் அவர்களை நோக்கி கேட்கிறேன். பொதுவெளியிலும் கேட்கிறேன், அவர்களிடமும் கேட்கிறேன், நேரடியாகவும் கேட்கிறேன், பொதுவெளியிலும் கேட்டிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் தேர்தலில் இப்போதே வலியுறுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வழியை ஆராயவிட்டால் தேர்தலில் தோற்ற பிறகு தனித்தனியாக உதிரிகளாகி விடுவீர்கள். கொஞ்சம் பேர் பிஜேபிக்கு போயிடுவாங்க, கொஞ்சம் பேர் விஜய் கிட்ட போவாங்க, கொஞ்சம் பேர் டிஎம்கேக்கு போவாங்க. Party will be dismantled. அதற்கு முன்பு செய்யுங்கள். This is the high time to think about it அப்படி என்று நான் வலியுறுத்துகிறேன். இப்போது சிந்திக்காவிட்டால் பிறகு சிந்தித்து பயனில்லை. குதிரை போன பிறகு லாயத்தை பூட்டுகிற கதையாகிவிடும்.
ம்.
ஆகவேதான் அதை இப்போதே செயல்படுத்துங்கள் என்று அதிமுகவின் முன்னணி தலைவர்களுக்கு நான் ஆலோசனையாக பழகிய நண்பன் என்ற முறையிலும் அதிமுகவின் உள் விவகாரங்களை பலருடனும் பேசி நன்கறிந்தவன் என்கிற முறையிலும் இப்போது நீங்கள் இந்த அழுத்தத்தை திரு எடப்பாடி பழனிசாமி மீது செலுத்தினால் தொண்டர்கள் உங்களை வரவேற்பார்கள்.
ம்.
செலுத்த தவறினால் தோல்விக்கு பிறகு நீங்கள் இதை பரிசீலிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற அஹ், அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய இல்ல அவருக்கு முன்னாடியே அதிமுகவுல அவருக்கு முன்பிருந்தே பயணிக்கக்கூடிய மூத்த தலைவர்களா கூட இருக்கட்டும், அவங்களால முடியாத அளவுக்கு இவர் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்பா கொண்டு போறாரு. இவர்கிட்ட இருந்து எதையும் புடுங்க முடியல, இல்ல இவருடைய முடிவை மாற்ற முடியாத ஒரு சூழலை இவங்கெல்லாம் தவிக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு பர்சன்.
இல்லை, அப்படியல்ல. நான் வந்து ஒரு மூத்த அதிமுக நிர்வாகியிடம் பேசினேன்.
ம். ம்.
நீங்களெல்லாம் சேர்ந்து பிரஷர் கொடுத்தால் என்ன ஆக போகிறது, செய்தே தீர வேண்டும் என்று ஒற்றை புள்ளியில் நின்றால் என்ன ஆகும் நான் கேட்டேன்.
ம்.
ஆறு பேர் போய் பேசினீர்கள், அன்றைக்கு முடிவு எட்டப்படாமல் திரும்பி வந்து விட்டீர்கள். இந்த முறை போகிறீர்கள், அடுத்த முறை போக வேண்டும். போகும்போது செய்தே தீர வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு ஒரு பதிலை சொல்லுங்கள் சொன்னால் என்ன ஆகும் என்றார். செய்ய முடியாது என்பார். It will lead to a split.
ம்.
கட்சி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்கும். அது தேவையா என்று யோசிக்கிறோம். தேர்தல் நெருங்குகிறது.
ஆமா.
சோ கட்சி பிளவை சந்திக்காமல் இதை எப்படி சாதிப்பது என்றுதான் நாங்கள் முயற்சிக்கிறோம். இப்போது பாஜக உள்ளுக்குள் வந்திருப்பதால் பாஜக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் என்று இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். பாஜக கொடுத்தால் டிடிவி வேணுமானால் அவர் கூட்டணி கட்சியாக சேர்த்துக் கொள்வார். அதற்கே அவர் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்.
ம்.
நீங்கள் பாரதிய ஜனதா சரியான முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் தரவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் அவர்களிடமும் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் என் விமர்சனம்.
ம்.
அவர்கள் அந்த ரெண்டு பேரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள். அவர்கள் எங்கள் அணியில் இருக்கிறார்கள், எங்கள் அணியில் தான் இருப்பார்கள். ஏன் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் கூற முடியாது? இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா உறவு கிடையாது என்று சொன்னவர் ஏன் இறங்கி வந்தார்? அவருக்கு வேறு வழி இல்லாமல் இறங்கி வந்தார். விஜய்க்கு தூது விட்டு பார்த்தார். விஜய் உங்களுடைய நாற்பது ஐம்பது சீட்டுக்கெல்லாம் நாங்கள் காத்து கிடக்கவில்லை என்று முகத்தில் அறிந்தால் போல் அதிமுக சார்பில் பேசிய பிரதிநிதிகளிடம் சொல்லிவிட்டார். பிறகு வேறு வழியின்றிதான் பாஜக பக்கம் எடப்பாடி பழனிசாமி போனார். ஆகவே கட்சிக்குள் இருப்பவர்களும் சரி, வெளியே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தமாக யதார்த்த நிலையை உணர வைக்காவிட்டால் இந்த கூட்டணி தோல்வியடையும்.
சசிகலா ஆகட்டும், இல்ல டிடிவி தினகரன் அவர்களாகட்டும், ஓபிஎஸ் அவர்களாகட்டும், இல்ல அதிருப்தியில இருக்கக்கூடிய sengottaiyan அவர்களாகட்டும், இவங்களையெல்லாம் ஒன்றிணைத்து கைகோத்து தேர்தலை சந்திப்பதிலையும் கட்சியை பலப்படுத்துவதிலையும் ஏன் தயக்கம் காட்டுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
இல்ல, அவருக்கு தன்னுடைய பொசிஷன் மீது ஒரு நம்பிக்கை இல்லை. எப்பவுமே ஒரு லீடருக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்க வேண்டும்.
இல்ல ஆரம்ப காலத்துல ஓகே, இவ்வளவு நாள் பயணிச்சாரு, பொ-, பொதுச் செயலாளரா பயணித்துட்டு.
இவ்வளவு நாள் பயணித்த பிறகும் இல்லாததுதான் எனக்கு வியப்பளிக்கிறது.
ஆ.
அவர் திருமதி சசிகலா அவர்கள் கட்சிக்குள் வந்துவிட்டால் தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய தேவர் சமூகத்தினர் அவருக்கு பின்னால் போய்விடுவாரோ என்று தன்னுடைய இருப்பு குறித்து அவருக்கு கவலை பிறந்திருக்கிறது. அது வந்து எனக்கு வந்து நியாயமற்ற கவலையோ அல்லது தேவையற்ற கவலையோ என்று கூட எனக்கு தோன்றுகிறது. திருமதி சசிகலா அவர்கள் பல காலம் இவர்களையெல்லாம் கையாண்டவர், அந்த அனுபவம் அவருக்கு இருக்கிறது.
ம்.
அவர் இந்த கட்சிக்கு நிச்சயம் பயன்படுவார், அதல்ல விஷயம். ஆனால் இவருக்கு என்னவென்றால் கட்சியினுடைய லீடர் நான் தான், சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் நான் தான், இதுக்கு இன்னொருத்தர் எதிராக வரக்கூடாது, அதனால நான் லீடரா இருக்கேன், கட்சி தோத்துதா பரவாயில்ல, நான் லீடரா இருக்கேன், leader, I am the leader, I am the boss, அது இருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு அவர் வந்து விட்டாரோ என்றுதான் அவருடைய செயல்கள் உணர்த்துகின்றன.
ம். அதிருப்தியில் இருக்கிறவங்க எல்லாம் ஓபிஎஸ் அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கமா இல்லையான்ற கேள்விக்கு ஜனவரியில நான் பதில் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. பாஜகவும் இவங்களை எல்லாம் அரவணைச்சு போற மாதிரி இப்போதைய சூழலுக்கு தெரியல. சோ அப்படிங்கும்போது மூன்றாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்கிறதா இந்த தேர்தல்ல?
இந்த முனை இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டி உறுதி.
ம்.
உங்களுக்கு திமுக அணி, அதிமுக அணி, விஜய் தலைமையிலான அணி, நாம் தமிழர் என்று நான்கு முனை போட்டி நிச்சயம் உறுதி.
ம். ம். ம்.
இவர்கள் விஜய் பக்கம் போவார்களா என்றால் அது ஒரு வாய்ப்பு, அவர்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கிறது. பாரதிய ஜனதா அதை பிரிவென்ட் செய்வதற்கு என்ன அளவுக்கு தீவிரமாக முன்முயற்சிகளை எடுக்க போகிறது.
ம்.
அதே போல் அதிமுகவுக்குள் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு டிடிவி தினகரன் விஜய் பக்கம் போகாமல் இருப்பதுதான் தங்கள் கட்சிக்கு நல்லது என்பதை எந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்துரைத்து புரிய வைத்து அழுத்தம் தந்து முடிவெடுக்க வைக்கப் போகிறார்கள் என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
ஆனால் அவர்களுக்கு நிச்சயம் ஒரு ஆப்ஷன் தான்.
ம்.
திரு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவர், திரு sengottaiyan அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சுற்றுப்பயண திட்டங்களை வியூகம் வகுத்து வகு வழிவகுத்து கொடுத்தவர்.
ம்.
அதே போல அவருக்கு அரசியல், அதாவது பல்வேறு கட்சி நண்பர்களோடு தொடர்பு உண்டு.
ம்.
அப்படிப்பட்ட அனுபவஸ்தர்கள் திரு டிடிவி தினகரன் தேர்தல் களத்தில் ஒரு நல்ல அனுபவம் கொண்டவர்.
ம்.
இவர்களையெல்லாம் திரு விஜய் நிச்சயம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் அது நட்டம் அவருக்கு தானே தவிர இவர்களுக்கு அல்ல.
ம்.
அவர் வந்து அந்த பழைய அதாவது புதிய ஆட்களை, புதுமுகங்களை வைத்துக் கொண்டு வண்டியை ஓட்டலாம் என்று நினைத்தால் அது அவருடைய விருப்பம். ஆனால் திரு sengottaiyan போன்ற அரசியல் அனுபவம் உள்ளவர்கள் எந்த கட்சிக்குமே பயன்படக்கூடியவர்கள், எந்த கட்சிக்குமே பயன்படக்கூடியவர்கள்.
ம். ம்.
நான் அதற்குத்தான் உதாரணம் சொன்னேன், கலைஞர் அவர்கள் இவரை போன்றவர்களை கட்சிக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார் என்று.
ம்.
ஆகவே அதிமுகவுக்குத்தான் இழப்பு. அவ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது அது ஒர்க் அவுட் ஆகிறதா இல்லையா என்பது நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
ஏனென்றால் விஜயும் கூட்டணி கட்சிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்.
ஓகே.
இவர்கள் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கினாலோ ஒரு இயக்கத்தை உருவாக்கினாலோ அந்த இயக்கம் தவெகவோடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன.
கடந்த முறை அதிருப்திய sengottaiyan அவர்கள் பதிவு பண்ணாரு. ஆஹ் அப்போதும் செய்தியாளர்களிடத்துல எதுவுமே பேசல. ஆனா ரெண்டு நிகழ்ச்சிகள்ல பேசும்போது ஆஹ் என்னை பற்றி அம்மா அவர்களுடைய ஆஹ் இது என்னவா இருந்துச்சுன்னு ஆடியோ பிளே பண்ணி காட்டினாரு. ஆஹ் எனக்கு வந்து பல வாய்ப்புகள் வந்துச்சு, என்னை பேச வைக்காதீங்க அப்படின்லாம் வந்து பேசினாரு. இந்த முறை மறுபடியும் பேக் அடிச்சிருக்காரு. ஆனா ஆஹ் கடந்த முறையே பல பேட்டிகள்ல அவர் சொன்ன போது என்ன, என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதிமுகவுல தான் தொடருவேன் அப்படின்னாரு. ஆனா இந்த முறை ஒருவேளை திமுகவிற்கு போக அவர் முடிவு எடுத்துட்டாரோ அப்படின்னு பேச்சுகள்லாம் அடிபடுது.
இல்லை, என்னை பொறுத்தவரை அவர் அதிமுகவில் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதற்கு தயாராகிவிட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அவர் தீவிரமாக உணர்வு கொண்ட கையில் பச்சை குத்திய அதிமுககாரர். அவர் வந்து அவருக்கும் சரி அவருக்கும் சரி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போவது என்ற முடிவை எடுப்பது என்பது மிக கடினமான முடிவாக இருக்கும்.
ம்.
அவருடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கியமான, கடினமான, மிக மிக தீவிர யோசனைக்கு பிறகு எடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ள ஒரு முடிவாக அமையும்.
ம்.
ஏனென்று சொன்னால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்காலிகமாக வென்றாலும் கூட மூன்று முறை முதலமைச்சராக்கப்பட்டவர் செல்வி ஜெயலலிதா அவர்களால்.
ம். ம்.
அந்த இயக்கத்தில் பல விஷயங்கள், நுட்பமான விஷயங்கள், அதாவது ரகசியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அவற்றோடு பின்னி பிணைந்தவர் செல்வி ஜெயலலிதா காலத்தில்.
ம்.
அதே போல ஒரு காலகட்டத்தில், அதற்கு முந்தைய காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களால் பல முக்கியமான பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டவர் திரு sengottaiyan.
ம்.
அவையெல்லாம் அவையெல்லாம் அவர் மனதிலே ஆழமாக புதைந்திருக்கக்கூடிய உண்மைகள், நினைவு குறிப்புகள், இதெல்லாம் அவருடைய நினைவுகளில் பசுமையாக ஆழமாக பதிந்திருக்கும். அவர்களுக்கெல்லாம் திமுகவுக்கு போவது என்பது மிக மிக கடினமான முடிவாக இருக்கும்.
ம்.
ஆகவே அது வந்து அவர்களுக்கு வந்து அவ்வளவு சுலபத்தில் அந்த முடிவை நோக்கி நகர்வார்கள் என்று நான் கருதவில்லை.
கடந்த முறை அதிருப்தியை பதிவு பண்ணப்போ அதன் பிறகு டெல்லி சென்றார் sengottaiyan அவர்கள். நிர்மலா சீதாராமன் மத்திய நிதி அமைச்சரா சந்திச்சுட்டு வந்தாங்க. அந்த சந்திப்புக்கு காரணம் என்னவாக இருக்கும் சார்?
இல்லை, அப்போ வந்து அவர் வெளிப்படையாக அவர் அவர் வெளியில் சொன்ன காரணம் என்பது, நான் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பேசுவதற்காக நான் போயிருந்தேன் என்று சொன்னார்.
ம் பேச ம்.
ஆனால் அவர் அப்போ அந்த சமயத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்தித்ததாகவும் தகவல் உண்டு.
ஓகே.
ஆகவே நிச்சயமாக அந்த சந்திப்புகளின் போது அரசியல் பேசப்பட்டிருக்கும்.
ம்.
அப்போது அதிமுக பாஜக கூட்டணி இல்லை.
ம்.
ஸோ பாஜக உடன் கூட்டணி சேருவது பற்றிய கருத்து என்ன என்று அவரிடத்தில் அறியப்பட்டிருக்கலாம் என்று நான் யூகிக்கிறேன் நான் யூகிக்கிறேன்.
அதன் பிறகுதான் அந்த கூட்டணி ஃபார்ம் ஆச்சு. ம். ம். ஆஹ் அது ஒரு பக்கம். ஓபிஎஸ் அவர்களுடைய நம்ம தமிழக முதலமைச்சர் சந்திப்பு, அரசியல் பேசல, நலம் விசாரிச்சேன்னு சொன்னா கூட கண்டிப்பா அது வந்து பேசப்படாம இருந்திருக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சந்திப்பினுடைய காரணம் என்னவாக இருக்கும்? சந்திக்கிறாங்க, அமைதியாயிடுறாங்க அப்படிங்கும்போது.
திரு ஓபிஎஸ் அவர்களிடம் நெருக்கமாக சில விஷயங்களை பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் என்ற முறையில் ஓரிரு கருத்துக்களை நான் வெளிப்படுத்துவது பொருத்தமாக இருக்காது. இருந்தாலும் கூட நான் சொல்லுகிறேன், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தாயார் மறைவுற்ற போது அவர்களுடைய வழக்கப்படி முப்பது நாள் அவர்கள் அந்த ஊரை விட்டு வராமல் வீட்டிலேயே துக்கம் அனுசரித்தார்.
ம்.
அந்த முப்பது நாட்களுக்குள் இரண்டு முறை இன்றைய முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்களை தொடர்பு கொண்டு துக்கம் விசாரித்துவிட்டு அவர் எப்போது சென்னை வருகிறார் என்பது பற்றி இரண்டு முறை தொலைபேசியில் விசாரித்திருக்கிறார். அவர் சென்னை வந்தவுடன் முதல் நபராக, முதல் மனிதராக திரு ஓபிஎஸ் அவர்களுடைய இல்லம் தேடி சென்று அவர் துக்கம் விசாரித்திருக்கிறார்.
ம்.
அந்த பண்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் சொந்த கட்சியைச் சேர்ந்த சிலரை திரு ஓபிஎஸ் இடம் போய் துக்கம் கூட கேட்கக்கூடாது என்று சில பேர் தடுத்ததாக திரு ஓபிஎஸ் அவர்கள் என்னிடம் தன்னுடைய வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார்.
இல்ல, ஆ, எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து இந்த ஒரு தாயார் இறப்பு, கட்சியில பயணிச்சவர், அரசியல் ஆயிரம் இருந்தா கூட போய் அந்த துக்கம் விசாரிக்கிறது அது எதுவுமே பண்ணல. இதை எப்படி ஒரு இயல்பா எடுத்துக்கிறது?
அதுதான் நான் சொல்லுகிறேன், இதெல்லாம் வந்து விரோதம் வளர்க்கக்கூடிய செயலாகத்தான் பொதுவெளியில பார்க்கப்படும். ஆனால் எதற்காக நான் இதை சொன்னேன் என்றால், திரு மு க முத்து அவர்கள் பொதுவெளியிலே பலருக்கும் தெரியாது.
ம்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது அவருடைய வீட்டுக்கு இரண்டு முறை சென்றிருக்கிறார். திரு மு க முத்து இரண்டு முறை சென்று அவர் உரையாடி இருக்கிறார். நான் யாரையும் வீடு தேடி போய் பார்த்ததில்லை, மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களை. உங்களை நான் டிவியில் பார்க்கிறேன், செய்தித்தாள்களில் பார்க்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு எளிமையாக பணிவாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவரிடத்திலே போய் உரையாடி விட்டு வந்திருக்கிறார் இரண்டு முறை. அவர் வந்தது எதற்காக வந்தார், எந்த உதவியும் கேட்டும் வந்ததாக தெரியவில்லை என்று சொல்லி திரு ஓபிஎஸ் அவர்கள் அவர் மறைவுற்றார் என்றவுடன் அதை நான் வந்து முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தது, பிளஸ் சகோதரர் மரணமடைந்தது, இந்த இரண்டுக்காகவும் தான் நான் அவரை போய் சந்தித்தேன் என்று சொன்னார்.
ம்.
நிச்சயமாக அரசியல் பேசியிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை கடந்து நான் அதை பெரிதாக பார்க்க விரும்பவில்லை.
ஓகே. ஆ, நாடாளுமன்ற தேர்தல்ல ஓபிஎஸ் அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, நிபந்தனையற்ற ஆதரவை மோடி அவர்களுக்காகவும் என்டிஏ கூட்டணிக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா அவங்கள கைவிட்ட மாதிரி இருக்கு. பாஜகவும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, பிரதமர் மோடி அவர்களும் சரி, பகிரங்கமாக கடிதம் எழுதிய பிறகும் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காதது அப்படிங்கிறது அவர் வாழ்நாள்லயே அவர் இந்த விஷயத்த மறப்பாரா அப்படிங்கிறது மிக பெரும் கேள்வியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக திரு ஓபிஎஸ் அவர்கள் அந்த சந்திப்பு நிகழாததன் காரணமாக மனம் புண்பட்டார். இது பற்றி சில நண்பர்களிடம் அவர் தனது வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார். அவர்களில் நானும் ஒருவன். ஆனாலும் கூட அவர் பொறுமை காக்கத்தான் விரும்பினார், விரும்புகிறார். அதிமுகவின் நலன் கருதி அதிமுக அம்மா அவர்கள் தன்னுடைய மறைவுக்கு பிறகும் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களிடம் பேசினார்.
ம்.
சட்டசபையில் என்ன பேசினாரோ அதையே தன் போன்ற சிலரிடம் பேசினார். நான் மறைந்த பிறகும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கட்சி வலிமையாக இருக்க வேண்டும் என்று அவர் உருக்கமாக பேசியிருக்கிறார் சில தலைவர்களிடம்.
ம், ம், ம். ம், ம்.
ஆகவே அது என் நினைவில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எனக்கு எந்த பொறுப்பும் தேவையில்லை, கட்சியில் என்னோடு இருப்பவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், நானும் அதிமுக என்று இருக்கிறேன், நானும் அதிமுகன்னு இருக்கேன், I am not demanding any post, என்னோட இருக்கிறவங்கள அகாமடேட் பண்ணுங்க என்ற அளவுக்கு அவர் இறங்கி வந்தார்.
ம்.
ஸோ இதே இது வந்து பாஜக நடந்து கொண்ட விஷயம் வந்து அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் செய்துவிட்டு ஓபிஎஸ்ஐ ரோப்பின் செய்து கொள்ளலாம் இந்த அலையன்ஸ்ல என்று நினைக்கிறார்கள். அது அவ்வாறு நினைப்பது வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல், அது அவர்களுடைய உத்தியாக இருக்கலாம். அரசியல் உத்தியாக இருந்தாலும் அவரவர்களுக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கிறது. ஆகவே அவர் புண்பட்டதாக நினைத்தார். இப்போதும் கூட அவர் ஒற்றுமையைத்தான் விரும்புகிறார்.
ம்.
அவர் வந்து மாற்று வாய்ப்பு இருக்கிறதே தவிர, அவர் சொல்லும்போது நான் வந்து இனிமே நான் என்ன என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், நான் ஊரில் பா போகிறேன்னு நான் சொல்கிறார். As long as he continues in politics, அவருக்கு ஒரு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கின்றதோ அதை பரிசீலனை செய்யத்தான் செய்வார்கள். ஆகவே அரசியலில் தன்னோடு ஒரு குழு இயங்குகிறது, தன்னோடு ஒரு ஒரு சாரார் அதிமுகவை சேர்ந்த ஒரு சாரார் இயங்குகிறார்கள், அம்மாவோடு பயணித்தவர்களில் ஒரு சாரார் நம்மோடு இயங்குகிறார்கள் என்கிற போது அவர்களை கைவிட்டு விட்டு இவர் எதுவும் பண்ண முடியாது.
ம். ம்.
ஸோ ஒன்று எல்லாரும் நீங்கள் நீங்கள் போகிறதுனா போங்கன்னு சொல்லி இவர் ஒதுங்கிக்கணும். அரசியலில் இவர் செயல்பட போது செயல்பட விரும்புகிறேன் என்று சொல்லும்போது அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
ம்.
ஒன்று கோயிங் பேக் டு ஏடிஎம்கே, இன்னொன்று விஜய், விஜயோட அலையன்ஸ். ஏன்னா விஜய் ஒருத்தர் தான் ஆப்ஷன், இது கடைசி ஆப்ஷன் தான் டிஎம்கே.
ம்.
டிஎம்கேன்றது நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன் இப்படி ஒரு டாக் இருக்குன்னு. ஆனால் எனக்கு வந்து அது ரிமோட் சான்சஸ் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே இதுதான் டிடிவி கேஸ்லையும் the same thing apply to T T V. T T V என்பவர் திரு எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை விரும்பாமல் தான் தனித்தாக தனித்து செயல்பட தொடங்கினார். ஆனால் அதிமுகவை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒன்றுபடுவதாக ஒன்றுபடுவதுதான் நோக்கமாக இருந்தால் அந்த நோக்கத்துக்கு நான் குறுக்கே நிற்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
ம்.
இது பற்றி முடிவெடுக்க வேண்டியது அதிமுக பொதுச் செயலாளரும் அவர் இவர்களெல்லாம் இந்த அணியில் இருக்க வேண்டும் என்று கருதுகிற பாஜகவும் தான்.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.